பொது மயானத்தை குப்பை கிடங்காக மாற்றுவதற்கு எதிர்ப்பு. கோவையில் புதைக்கப்பட்ட சடலங்களின் எலும்புக்கூடுகளை தோண்டி வெளியே வீசியிருப்பதை கண்டித்தும் அப்பகுதி மக்கள் மயானத்தில் முற்றுகையிட்டு போராட்டம். கோவை பீளமேடு விளாங்குறிச்சி சாலையில் மாநகராட்சிக்கு சொந்தமான பொது மயானம் உள்ளது. இந்த மயானத்தை பீளமேடு, காந்திமா நகர், தண்ணீர் பந்தல் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த 50,000 மேற்பட்ட பொதுமக்கள் பயன்படுத்தி வந்தனர். 4 ஏக்கர் பரப்பளவிலான இந்த மயானத்தில் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு 2 ஏக்கர் பரப்பளவில் மின் மயானம் அமைக்கப்பட்டது. தொடர்ந்து 2 ஏக்கரில் சடலங்கள் புதைப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு அந்த மயானத்தில் மாநகராட்சி நிர்வாகத்தினர் புனரமைப்பு பணிகளை மேற்கொண்டு மயானத்தில் சில இடங்களில் குழிகளை தோண்டி அங்கு மக்கிய நிலையிலிருந்த மனித எலும்புக்கூடுகள், மண்டையோடுகள் உள்ளிட்டவற்றை JCB இயந்திரம் மூலம் வெளியே எடுத்து உள்ளனர். ஆனால் அவற்றை முறையாக அப்புறப்படுத்தாததால் அந்த எலும்புகளை நாய்கள் எடுத்து ஆங்காங்கே வீசி செல்வதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து மயானத்தில் திரண்ட அப்பகுதியை சேர்ந்த மக்கள் திடீர் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது குடியிருப்புகள் அதிகமுள்ள இந்த பகுதியில் மாநகராட்சி நிர்வாகம் குப்பை கிடங்கு அமைக்க திட்டமிட்டு இருப்பதாகவும், பல ஆண்டுகளாக இருந்த அந்த மயானத்தில் தங்களது மூதாதையர்கள், உறவினர்கள், நண்பர்கள் என ஏராளமானோர் அடக்கம் செய்யப்பட்டிருந்த சூழலில் தற்போது மாநகராட்சி நிர்வாகம் புனரமைப்பு பணி என்ற பெயரில் புதைக்கப்பட்டிருந்த சடலங்களின் எலும்புக்கூடுகளை அப்புறப்படுத்தி வெளியே போட்டிருப்பதாகவும் குற்றம் சாட்டினர். மேலும் குப்பை கிடங்கு வந்தால் அந்த பகுதி முழுவதும் சுகாதார கேடு உருவாகும் எனவும், எனவே மாநகராட்சி நிர்வாகம் அந்த திட்டத்தை கைவிட வேண்டும் என்றும், இல்லையென்றால் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்வோம் என்றும் பல கட்ட போராட்டங்கள் நடத்தப்படும் என்றும் அப்பகுதி பொதுமக்கள் தெரிவித்தனர்.
அந்த சுடுகாடுக்கு அருகாமையில் நீம்லேண்டில் தான் வசிக்கிறோம். திடீர்னு இந்த சுடுகாடு எடுத்து ஏதோ சுழற்சி வந்து பண்ண போறேன்னு சொல்லிருக்காங்க, குப்பை சுழற்சி. அதனால வந்து எவ்வளோ கேடு வரும்னு எல்லாருக்குமே தெரியும். இது ஏற்கனவே கோயம்புத்தூர்ல நடந்திருக்கு, வெள்ளலூர்ல எல்லா மக்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாமல் திடீர்னு பள்ளத்தை நோண்டி இருக்கிற பணத்தெல்லாம் எடுத்து வெளில போட்டுருக்காங்க. அது ஆதாரமாக அவங்களுக்கு உங்களுக்கே தெரியும், நீங்களே பார்த்துருக்கீங்க. அதனுடைய எஃபெக்ட் இது இருக்கிற எலும்பெல்லாம் நாய்கள்லாம் தூக்கிட்டு ரோடு அந்த பக்கம்லாம் போகுது. இது வந்து எங்களுக்கு பார்க்கறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதை தவிர இது பக்கத்துலேயே வந்து ஒரு இது டேங்க் கட்டியிருக்காங்க, நல்ல தண்ணி டேங்க்கு 2 இயர்ஸ்ன்னு சொல்லிட்டு அவங்க நட்டுருக்காங்க.
தண்ணி டேங்க் குடிக்கிறது
24x7. இதில் எனக்கு ஒரு 100 அடியில் இருக்காது. நீங்கள் அதெல்லாம் போட்டிங்கனாக்கா இதனுடைய இதில் வந்து குடிநீர் மொத்தமும் பாழாக போயிடும்.
ஹெல்த் சென்டர்
ஃபியூச்சர் வந்து எங்களோட குழந்தைகள் மறுவாழ்வே இல்லாமல் போயிடும். இது ஊருக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். இங்கே வந்ததுனாக்கா இது இல்லாமல் நீங்கள் எங்களுக்கு வந்து உதவி பண்ணி இது இந்த இமிடியேட்டாக எடுக்கிறதுக்கு கார்பரேஷன் ஏற்பாடு பண்ணணும்.
என்ன
அதுதான் எங்களுடைய கோரிக்கை, மக்களுடைய கோரிக்கை.
பக்கத்துலேயே ஒரு ஹெல்த் சென்டர் இருக்குது.
இது எங்களுக்கு தேவை, இது இருக்கக்கூடாது. சுடுகாடாக இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா இது வந்து முன்னோர்கள்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
24 போச்சிருக்கு, இங்கே தான் போச்சிருக்கு.
ஆமாம், எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. பக்கத்துலேயே அது எல்லாமே பக்கத்தில் வந்தாச்சு. இங்கே 24x7 வாட்டருக்கு இங்கே தான் டேங்க் கட்டியிருக்காங்க. எல்லாமே கட்டினா நாளைக்கு வந்து இதனுடைய எஃபெக்ட் வந்து தண்ணி நல்லா தண்ணி இல்லாமல் போயிடும்.
அதனால வந்து எல்லா வந்து ஃபியூச்சர்ல குழந்தைகள் அஃபெக்ட் பண்ண எல்லாரும் அஃபெக்ட், not only குழந்தைகள், வயசானவங்களுக்கும் அஃபெக்ட் ஆவாங்க. இப்போ வெள்ளலூர்ல உங்களுக்கு தெரியும், மூச்சு விடையாம திண்டாடுறாங்க எல்லாரும் வயசானவங்கெல்லாம். குழந்தைகளுக்கு அந்த ப்ராப்ளம், நமக்கு அதே நிலைமை வரும். அது வராமல் இருக்கிறதுக்கு இங்கே சுற்றி இருக்கிற எல்லாரும் வந்து இதாகணும்.
இந்த முற்றுகை போராட்டம் நடக்கும்.
அதுக்கோசரம் நாங்கள் வந்து இன்னைக்கு வந்து நின்றுட்டு இருக்கோம் இங்கே.
முற்றுகை போராட்டம்.
இன்னொரு காசு போடுங்க.
போடலாமா?
அண்ணா கிளம்பிட்டாங்களாம்மாண்ணா?
என்ன
கிளம்பிட்டாங்களாம்மா? ஒரு 10 நிமிஷம் வர்றாங்களாங்க. 10 நிமிஷம் அரை மணி நேரம் ஆயிரம் வர்றது. ஆமாம்.
ஏண்ணா
ஏசி வர்றாராம்மா. 10 நிமிஷம் காற்று ஏய் தான் பேசினேன். ஏஐ தான் பேசினேன். சார் சொல்லிட்டேன் சார், வந்துடுவாங்க சார் அப்படிங்கிறாங்க.
சரி பார்த்துக்கலாம், அவங்ககிட்டயே பேசுங்க.
அனுமதியோம் அனுமதியோம் குப்பை கிடங்கை அனுமதியோம் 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 குப்பை கிடங்கை அனுமதியோம். மாநகராட்சியே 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 குப்பை கிடங்கை அனுமதியோம் குப்பை கிடங்கை அனுமதியோம். வேண்டும் வேண்டும் மயானம் வேண்டும் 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 மயானம் வேண்டும். குப்பை கிடங்கை அனுமதியோம். மக்களுக்கு மக்களுக்கு அடிப்படை சுகாதாரம் அடிப்படை சுகாதாரம் வேண்டும் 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 மயானம் வேண்டும். வேண்டாம் வேண்டாம் குப்பை கிடங்கு வேண்டாம். அனுமதியோம் அனுமதியோம் குப்பை கிடங்கை அனுமதியோம் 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 குப்பை கிடங்கை அனுமதியோம்.
மாநகராட்சி நிர்வாகமே மக்கள் உணவை புரிந்து கொள்ளும். மாநகராட்சியே மாநகராட்சியே
மாநகராட்சியே மாநகராட்சியே மாநகராட்சியே மாநகராட்சியே மக்கள் உணர்வை புரிந்து கொள் மக்கள் உணர்வை புரிந்து கொள். அனுமதியோம் அனுமதியோம் குப்பை கிடங்கை அனுமதியோம். மாநகராட்சியே மாநகராட்சியே கோவை மாநகராட்சியே மாநகராட்சியே மக்களின் மனதை புண்படுத்தாதே புண்படுத்தாதே. கோவை மாநகராட்சியில் பீளமேடு பகுதி விளாங்குறிச்சி தார் சாலையில் அமைந்துள்ள இந்த பழமையான மயானத்தை, இந்துக்கள் மயானத்தை அப்புறப்படுத்திவிட்டு இங்கே குப்பை கிடங்காக உருவாக்குவதற்காக கோவை மாநகராட்சி முடிவு செய்து கொண்டு இங்கே களப்பணியாற்றிக் கொண்டிருக்கிறது. இந்த களப்பணியாகப்பட்டது 15 நாட்களாக நடைபெறுகிறது. இந்த களப்பணியை நிறுத்துவதற்காக நேற்று டிசியிடம் சென்று நாங்கள் இந்த பணியை நிறுத்துமாறு நமது சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் ஜெயராமண்ணன் மூலியமாக நாங்கள் சென்று மனுவை கொடுத்து வந்தோம். ஆனால் இன்றும் மீண்டும் இந்த பணியை துவங்கியதால் பொதுமக்கள் அனைவரும் எதிர்ப்பு தெரிவித்து இங்கே நம்ம பணி நிறுத்தப்பட்டுள்ளது. எங்களுக்கு இன்னும் 2 நாட்கள் தவணை கேட்டுள்ளார்கள். இந்த பணியை செய்ய விடமாட்டோம் என ஆணித்தரமாக கூறியிருக்கின்றோம். இந்த சுற்றுவட்டார பகுதியில் 50 வீதிகள் உள்ளது. இந்த 50 வீதிகளிலும் மிகவும் இணக்கமாகவே உள்ள வீடுகள் முல்லை நகர், நீம்லேண்ட், செங்காலிப்ப நகர், கற்பனை லேஅவுட், இந்த மாதிரி அப்புறம் முருகன் நகர், இந்த வீதி எல்லாமே வந்து சுற்று அக்கம் பக்கமாவே எல்லாம் இருக்கிறதுனால ஒரு குறைஞ்ச 50,000 குடும்பம் இங்க குடியிருக்குது. இந்த குப்பை கிடங்கு வேண்டாம்னு சொல்லி எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் பண்ணதுனால இப்ப நிறுத்திட்டு போயிருக்கிறாங்க. பக்கத்துல வந்து தண்ணி டேங்க் இருக்குது, மருத்துவமனையும் இருக்குது. அதனால இதை வேண்டாம், குப்பை கிடங்கு வேண்டாம்னு சொல்லி ஒரே ஒத்த வரியில் நின்று நாங்கள் பணி நிறுத்தியுள்ளோம்.